சைத்தான் என்ன செய்வான்? வறுமையை எச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். கல்யாணம் முடிக்கிறதுக்கு நினைக்க சாதாரண வசனம் அல்ல. கல்யாணம் முடிக்க நினைக்கிறதுக்குள்ளே முதல்ல வறுமையை வச்சிடுறான். என்ன முடிச்சிடாது, முடிச்சதா முடிஞ்சிடும். வணங்கிட்டா என்ன, நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், அதுக்கு பின்னால திடீர்னு ஒரு பொம்பளை புள்ள பிறந்த ஊர்ல சுச்சுவேஷனை பாரு, மேல் மாடியே கட்டிக்க. விளங்கிட்டா? அதுக்கு பிறகு என்ன, நீ இருக்கிற தொழிலுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியான ஒரு மனைவியா இருக்கணும். வேற மாதிரி அமைஞ்சு அது பொண்ணு தேடணும், அது வேற. இப்போ தாய் என்ன சொல்லிக்கிற, தாய் சொல்ல தட்டக்கூடாது அதுல மட்டும், சரியா? அப்படி இப்படியான ஒரு அப்படியே ஃபுல்லா ஒன்று எடுத்த உடனே அவன் இப்படி பாக்குறான். திருமணம் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கடலை தாண்டினாரே அது மாதிரி அவனுக்கு விளங்கு. ஏதாவது அசாவுன்னு அல்லாட்டிருந்து கிடைச்சாலே தவிர இந்த திருமண செக்ஷன் எல்லாம் தெரியும். சிலருக்கு சில வாழ்க்கையில நமக்கெல்லாம் மார்க்க விஷயங்கள் நினைச்சு சிலவை நடந்துட்டு போயிருக்கலாம். சிலருக்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால் கல்லிருந்து ஒட்டகம் வர மாதிரி தான். அதாவது திருமணம் என்பது பை சான்ஸ்ல நடந்தா தான், அற்புதங்கள் நடந்தா தான். எனக்கு வாழ்க்கையில திருமணம் நடந்தது அற்புதம். அப்படியே நான் போட்ட பிளேனுக்கு என்ன இந்த திருமணம் எல்லாம் நடக்கவே இயலாது. இப்படி ஒரு பிளேன் பண்ற திருமணம் என்று அவன் எதையெல்லாம் தாண்டி எப்படியோ அந்த குடும்பத்தை சமாளிச்சு தாண்டி திருமணத்துக்கு வந்துட்டான்னு வைங்களேன். அடுத்தது வறுமை, அடுத்த வறுமையை தான் முன்வைக்கிறான். என்ன திருமண செலவு தெரியுமா அப்படின்னு கேட்டுருவான். என்ன செலவு வரும்போது அக்கத்தினிக்கா வலியுமா? அது சரி, வலியுமாலாம் பிரச்சனை இல்லை, அதுக்கு முன்னால பின்னால இருக்குதே அப்படின்ட்டு அவன் எடுத்து பாக்குறான்டா. இந்த மரபை கொண்டு போறது, அந்த இது என்ன சீர்வரிசை கொண்டு போற பேரெல்லாம் கொண்டு வந்து பார்த்தா அதுக்கே அவன் கல்யாணத்துல 2 வருஷம் என்ன செஞ்சிடணும், அவன் உருவாக்கிடணும். ஏன்டா பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி மாசா செஞ்சுக்கிறான் அதை. அப்ப போய் அதுல போட்டோ எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டிருப்பான், ஃபுல் இதா போட்டிருப்பான். அதோட இவனுக்கு முன்னால என்ன நினைக்கும், வறுமையை சைத்தான் என்ன செய்கிறான், வாக்களிக்கிறான். அதை ஃபேஸ் பண்றதல்ல, இந்த டீமை தூண்டி விடுறது. அவன் என்ன உண்மையில மார்க்கப்பட்டுள்ளவன் ரிசுக்க பத்தியும் சட்டங்களை பத்தியும் திருமண சட்டத்தையும் ரிசுக்கையும் விளங்கி இது தேவையே இல்லைன்னு தட்டிடுவான். இது தேவையில்லாத வீண் வரையும் அதை தட்டிடுவான். தட்டி அதில் என்ன செஞ்சிருவான், இறங்கிடுவான். ஆனா சைத்தான் வந்து வறுமை எச்சரிப்பான். முன்னாலேயே பல திருமண விலைவாசி தெரியுமான்னு கேட்பான். திருமணம் என்ன முடிக்க விலைவாசி தெரியுதா, எப்படி விலை ஏறிட்டு போகுதுன்னு, என்ன ஒரு கிலோ அரிசியோட ரேட்டு தெரியுமா, ஒரு கிலோ அரிசியை தான் அவனுக்கு சொல்லுவான். சொல்ற டைம்ல இவனுக்கு ஒரு அச்சம் வார மாதிரி அதை என்ன செய்யும் இருக்கும். திருமணம் அந்த இடத்துல என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அல்லாஹ்வுடைய தூதர் போல அந்த ஒரு தலைவரை இந்த விஷயத்துல காணவே இயலாது. வறுமையை எச்சரிச்சுக்கொண்டே இருப்பான். குர்ஆன் திருமண விஷயத்துல வறுமைக்கு எதிரான நிலைப்பாடுகளை காட்டிக்கொண்டே இருக்கும். ஆனா சைத்தான் வறுமை எச்சரிச்சுக்கொண்டே இருப்பான். ஏன்னா அதனூடாக அவன் என்ன செய்யலாம், திருமணத்தை தடுக்கலாம். திருமணத்தை தடுத்தா இந்த மாதிரியான, அதாவது திருமணமாகாத ஆணி சாத்துகளை, திருமணமாகாத பெண்களை உருவாக்கலாம். உருவாக்கினா ஒழுக்கக்கேடு என்ன செய்யலாம், உருவாக்கலாம். ஒழுக்கக்கேடை உருவாக்கினா ஊரை நாசமாக்கலாம். ஊரை நாசமாக்கினா உலகத்தையே என்ன செய்யலாம், நாசமாக்கி விடலாம், தீன நாசமாக்கி விடலாம். என்றதுனால அஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர், ஒரு வறுமை என்ற டூலை வச்சு டோட்டலா சைத்தான் என்ன செஞ்சிருவான், மாத்திடுவான்.